தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எக்காள தொனி என்கிற தலைப்பின் கீழ் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களையும் சமாதானத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எக்கால தொனிக்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட வார்த்தை நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 27வது வசனம். நீதிமொழிகள் 23:27. வேசி ஆழமான படுகுழி, பரஸ்திரீ இடுக்கமான கிணறு. இன்றும் கிறிஸ்தவ வட்டாரங்களில் கிரியை செய்கிறதான ஒரு பெரிய ஆவி, ஒரு பெரிய பாவம் வேசித்தனம். வேசித்தனம் என்றால் என்ன என்பதே அறியாதபடிக்கு அநேக கிறிஸ்தவர்கள் பாவத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். வேசித்தனம் என்றால் ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஒரு பெண்ணோடு தவறான முறையில் தவறாக செய்யும் பாவமே வேசித்தனம் என்று நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடே தன் இருதயத்தில் விபச்சாரம் செய்தாயிற்று என்று. உங்கள் பார்வையை ஒரு நிமிடம் நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். நீங்கள் ஒரு பெண்ணை எப்படி பார்க்கிறீர்கள்? நீங்கள் ஒரு ஆணை எப்படி பார்க்கிறீர்கள்? கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. உங்கள் பார்வை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று ஒரு நிமிடம் நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக சீர்தூக்கி பாருங்கள். ஒருவேளை இப்படிப்பட்ட பாவத்தினால் நீங்கள் பிடிக்கப்பட்டிருந்தால் இதுவே உங்களுக்கு எச்சரிப்பின் சத்தம், இதுவே உங்களுக்கு எக்கால தொனி. கர்த்தரிடத்திற்கு இப்பொழுது மனம் திரும்புங்கள். அவரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். உங்கள் இருதயத்தை அவர் பக்கமாய் சாயுங்கள். கர்த்தர் உங்களை இந்த பாவத்தில் இருந்து விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை இந்த பாவத்தில் நீங்கள் ஆழ்ந்து கிடந்தால் கூட கர்த்தர் உங்களை தூக்க வல்லவராயிருக்கிறார். மீண்டும் அடுத்த எக்கால சத்தத்திற்காக காத்திருங்கள், விழித்திருங்கள், ஜெபித்திருங்கள். கர்த்தர் நம் மத்தியில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.